வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஒடிசாவில் இருந்து கடத்தி வந்து கஞ்சா விற்ற இரண்டு வாலிபர்கள் கைது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் உயர்ந்து உள்ளது. கல்வித்துறை அறிவிப்பு. புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு தேரோட்டம் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சிறையில் உள்ள கொலை குற்றவாளிகளின் உத்தரவின் பேரில் ஒடிசாவில் இருந்து கஞ்சா கொள்முதல் செய்து புதுச்சேரியில் விற்பனை செய்த இளைஞர்களை கைது செய்த போலீசார் மூன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதிக்கு உட்பட்ட சுற்றுப்புறங்களில் உள்ள ஹோட்டல்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் இடுகாடு பகுதிகளில் கஞ்சா விற்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் வில்லியனூர் சரக எஸ்பி வம்சிதர் ரெட்டி உத்தரவின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் கடந்த இரண்டு மாதங்களாக கோட்டைமேடு வினோத் என்கிற வினோத்குமார், பங்கூரை சேர்ந்த சதீஷ்குமார் ஆகிய இருவரையும் கண்காணித்து வந்தனர். அப்பொழுது அவர்கள் இருவரும் சமீபத்தில் ஒடிசா சென்றுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்கள் புதுச்சேரி திரும்பியதும் இருவரையும் பிடித்து சோதனையிட்ட பொழுது அவர்கள் இரண்டு கிலோ கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. அதனை பறிமுதல் செய்த போலீசார் மேற்கொண்டு விசாரித்தனர். விசாரணையில் இவர்களுடன் புதுச்சேரி செம்பியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தசரதன் என்பவர் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. பின்னர் அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து ஒன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதில் சதீஷ்குமாரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் பல தகவல்கள் வெளியானது. வில்லியனூர் பாஜக பிரமுகர் செந்தில்குமார் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளியான நித்யானந்தம் மற்றும் அவரது கூட்டாளி ராஜா மற்றும் ஒரு நபர் வினோத்குமாருடன் தொடர்பில் இருப்பது சிறையில் இருந்தபடி செல்போனில் பேசியதை ஒப்புக்கொண்டனர். அவர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் சிறையில் ராஜாவிடம் இருந்து ஒரு செல்போன், சிம் கார்டு ஆகியவற்றை சிறைத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் சதீஷ்குமார் கொலை முயற்சி வழக்கு ஒன்றில் சிறைக்கு சென்றபொழுது சிறையில் நித்யானந்தத்துடன் பழக்கம் ஏற்பட்டது என்றும், வெளியில் வந்த பிறகு நித்யானந்தத்திற்கு அனைத்து பணிகளையும் தான் செய்து கொண்டதாகவும் ஒப்புக்கொண்டார். மேலும் கஞ்சா விற்கும் பணத்தில் நித்யானந்தத்தின் வழக்கு செலவுக்கு பயன்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தலைமறைவாக உள்ள இரண்டு பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
ஒரு ரெண்டு மாசமா ஒரு ப்ரீவியஸ் அக்யூஸ்னு கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க.
எஸ்எஸ்பி சாரோட டைரெக்ஷனில் A N T F anti narcotics task force Pondicherry Satish Vinod சொல்லிட்டு ரெண்டு பேர்னு கண்காணிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, ப்ரீவியஸ் அக்யூஸ் எல்லாமே நம்ம கவனிக்கணும்னோட நோக்கத்தில் இந்த ஆபரேஷன் விடியல் சம்மந்தமாக கவனிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு க இன்ஃபர்மேஷன் வருது, இந்த வினோத் சத்து சதீஷ் வந்து ரீசெண்டாக ஒடிசா போயிட்டாருன்னு சொல்லிட்டு. இந்த ரீசெண்டாக ஒடிசா போனாங்கன்ன உடனே கொஞ்சம் டவுட்டோட வெளியே போயிட்டு விசாரிக்கும் போது சம்திங் அவங்க வந்து போனது வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு போயிட்டாங்கன்னது டவுட் டவுட்டாக தெரிஞ்சிச்சு.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் அனைத்து பள்ளிகளின் தேர்ச்சி விழுக்காடு எண்பத்தி ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் உயர்ந்து உள்ளதாக கல்வித்துறை அறிவிப்பு. புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியை சார்ந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு மாணவர்களும் ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு மாணவிகளும் ஆக மொத்தம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதன் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. அதன்படி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற பதிமூன்றாயிரத்தி முன்னூற்று இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் ஆறாயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஏழு மாணவர்களும் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் மொத்த தேர்ச்சி விழுக்காடு எண்பத்தி ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதம். மேலும் புதுச்சேரி காரைக்கால் அனைத்து அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விழுக்காடு எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவிகிதம். இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உயர்ந்துள்ளது என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இவர்களில் பதிமூன்றாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி விகிதம் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதமாகவும், இது கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம் அதிகமாகவும், இதில் அமலோற்பவம் பள்ளி மாணவன் பரத்குமார் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் எடுத்து தமிழக அளவில் இரண்டாவது இடமும் புதுச்சேரி அளவில் முதலாம் இடமும் பிடித்துள்ளார். இந்த வெற்றிக்கு தான் மட்டும் காரணமில்லை, இதற்கு காரணமான ஆசிரியர்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். இந்த இலக்கை எட்ட அதிகம் கஷ்டம் படவில்லை. தினமும் ஆசிரியர்கள் நடத்தும் பாடங்களை தவறாது படிப்பேன். அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து படிப்பேன். அடுத்து உயிரியல் பாடம் எடுத்து எதிர்காலத்தில் எம்பிபிஎஸ் முடித்து ஐஏஎஸ் ஆக வேண்டும் என எதிர்கால லட்சியம் என்றார்.
ஓமந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியில் அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி முகாமின் நிறைவு விழா நடைபெற்றது.
அதில் பள்ளியின் முதல்வர் உயர்திரு எஸ் முரளி என்கிற ரகுராமன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவர் அசோக் மற்றும் தேசிய அளவிலான சிறப்பு கோச் நந்தினி நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார்கள். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி டாக்டர் இளங்கோவன், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் துணைத் தலைவர் சேவரத்ன விருது பெற்ற மனோபாலன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம் பள்ளியில் சக ஆசிரியர்களும் மற்றும் அசோக் கராத்தே அசோசியேஷன் கோச்சர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது.
உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியின் உள்ள அனைத்து.
இங்கே வந்துட்டு நம்மளுடைய ரூம்ஸ் க்ளீன் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், நம்ம கூட நம்ம வந்து நம்ம கூடவே இருந்து பார்த்துக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப thank you. House கீப்பிங்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப thank you.
Pillaiyarkuppam பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் படுகளம் எழுதல் நிகழ்வு மற்றும் கும்பம் படைத்தல் நிகழ்வு இன்று திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் எட்டாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தேசிய அளவில் புகழ்பெற்ற வருடாந்திர தேர் திருவிழா மற்றும் சுவாமி திருக்கல்யாணம் கடந்த மாதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் மிக சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்த நிலையில் பதினாறு நாட்கள் கழித்து மகாபாரத போர் முடிந்து அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் படுகளம் எழுதல் நிகழ்வு இன்று திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து கும்பம் கொட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் கூத்தாண்டவர் களபலிக்கு பிறகு கோவில் நடை பதினாறு நாட்கள் சாத்தப்பட்டு சுவாமி மீண்டும் உயிர்த்தெழுந்து மறுபிறப்பெடுக்கும் நிகழ்வான இன்று கோவில் மீண்டும் திறக்கப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இரவு மகாபாரத தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஆலயத்தில் இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
முன்னதாக சங்கரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருந்து மாலை போட்டுள்ள பக்தர்கள் பால்குடம் எடுத்து மற்றும் புனித நீர் கொண்டு வந்து மாலை செலுத்துதல், தொடர்ந்து ஜீவ பீடத்தில் அபிஷேகம் மற்றும் ஆராதனை வழிபாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்பான்சர் கொடுக்குறவங்க வந்து நின்னா ஒரு எம்எல்ஏ வந்து நிற்கிறாரு, அவர் கொடுத்தாருன்னா கொஞ்சம் கொடுக்குறாங்க. குணசேகரன்.
பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். பிளஸ் டூ பொதுத் தேர்வில் ஜோலி லோகித் குமார் மாணவன் நானூற்றி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்களும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பவித்ரன் என்னும் மாணவன் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் ஊட்டி பாராட்டினர். இந்த பள்ளியில் படிப்பில் சராசரி மாணவர்கள், மெதுவாக கற்போர், படிப்பில் நாட்டம் இல்லாத மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் வகையில் தனி கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மற்ற செயல்களில் எல்லாம் படு சுட்டியாக தங்களுடைய தேவைகளை உற்சாகமாக பார்த்துக் கொள்ளும் இளைய சமூகத்தினர் அதே நேரத்தில் கல்வியை கற்பதில் படிப்பு திறன் மற்றும் நினைவாற்றல் திறனில் மிக குறைந்த அளவில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பர். இந்த மாதிரியான மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து வாழ்க்கைக்கு தேவையான திறன்கள், ஆளுமை திறன், வேலைவாய்ப்பு கல்வி திட்டத்தின் மூலம் பயனடைய செய்கிறோம். மாணவர்களுக்கு தங்கள் தனித்துவமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தனிப்பட்ட ஆதரவுகள், மாற்றமான கற்றல் முறைகள் மற்றும் மன சிதறலுக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் தங்கள் எதிர்காலத்தை வழிநடத்தி செல்லும் புதிய வாய்ப்புகள் உருவாகும் என்று சிறப்பு மாணவர்களின் பெற்றோர்களும் நம்பிக்கை ஏற்படுத்தி எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிறது என்று புவனா வாசுதேவன் கூறினார். இந்த பள்ளி அனைத்து சாரா மாணவர்கள் வாய்ப்புகள் வழங்கும் நோக்கத்துடன் இந்த கல்வி செயல்பட்டு வருகிறது. தங்கள் பிள்ளைகளின் மேல் பெற்றோர்களின் அங்கலாய்ப்பு கனவுகள், எதிர்பார்ப்புகள் நிறைவடைய செய்யும் வகையில் மாணவர்களுக்கு புதுவையில் செயல்படும் வழிகாட்டி பள்ளியாக எங்கள் பள்ளி செயல்படுகிறது. புதுச்சேரியின் மையப்பகுதியான காமராஜர் நகர் ஜாய் அலுக்காஸ் பின்புறம் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள சாய்பாபா ரெசிடென்சியின் மாடல் ஹவுஸ் திறப்பு விழா இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸின் சாய்பாபா ரெசிடென்சியில் இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு, சிமெண்ட் கான்கிரீட் தளத்துடன் கார் பார்க்கிங் வசதி, lift with granite cladding, generator with backup for common area, car parking pumps, thousand square feet three bedroom and eight hundred square feet two bedroom, fire extinguisher provided in common area and car parking, rain water recharging, borewell with pump arrangement, common area lighting, automatic on and off system போன்ற சிறப்பு அம்சங்கள் உள்ளது. இந்நிகழ்வை யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸ் சிறப்பாக நடத்தி வைத்தனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து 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 ஆறு ஐந்து என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம். புதுச்சேரியில் மனதை கொள்ளை கொள்ளும் தங்க நகை விற்பனையில் தடம் பதித்த லக்ஷ்மி ஜுவல்லரியின் புதிய அவேரா டைமண்ட் விற்பனை நிறுவனம் புதியதாக தொடங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வாடிக்கையாளர்களின் தேவையை உணர்ந்து காலத்திற்கு ஏற்ப புதிய புதிய வடிவமைப்புகளை உள்ளடக்கிய உள்ளம் கொள்ளை கொள்ளும் ஆபரணங்களை புதுச்சேரி லக்ஷ்மி ஜுவல்லரி விற்பனை செய்து வருகிறது. அந்த வகையில் அனைவரும் வாங்கி அணிந்து மன மகிழ்ச்சி கொள்ளும் வகையில் உயர்வான தரத்தோடு நிறைவான விலையில் புதிய புதிய வடிவமைப்பில் வைர நகைகள் விற்பனை செய்யும் புதிய நிறுவனத்தினை இன்று லக்ஷ்மி ஜுவல்லரி தொடங்கியது. இன்று நடைபெற்ற தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அவேரா டைமண்ட் நிறுவனத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், ஊழியர்கள் திரளாக பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரி நிறுவனத்தின் தலைவர் நாகராஜன், மேலாண் இயக்குநர் நவீன் பாலாஜி ஆகியோர் செய்திருந்தனர்.
பாண்டிச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஜுவல்லரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வந்து பாண்டிச்சேரியில் இயங்கி வர்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். என் பேர் நவீன் பாலாஜி. நான் நாலாவது தலைமுறையை சேர்ந்த நாங்கள். எந்த ஒரு புதுமையாக இருந்தாலும் அது நகை வியாபாரத்தில் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துறதா பெயர் பெற்ற நிறுவனம் நம்ம பாண்டிச்சேரி கலெக்ஷன் இருக்கு. அந்த வகையில் லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் அப்படின்ற ஒரு டைமண்ட்ஸை இப்போ நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம். என்கிட்ட இருக்கிற மிஸ்டர் சுரேஷ் ஜெயின், அவர் இந்த பிராண்டுடைய எம்டி. இந்த லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை டைமண்ட்ஸ்க்கு இதுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இது physical, chemical and optical properties எல்லாமே சேம். இயற்கை வைரத்தை விட இது எழுபது பர்சன்ட் விலை கம்மி.
தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்தனர். பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் மிக சிறப்பான முறையில் மதிப்பெண்களை எடுத்து வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பெற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பத்தி எட்டு சதவீதம் பெற்றும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் பனிரெண்டாம் வகுப்பில் பிரேமா நானூற்று எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும், திவ்யா நானூற்றி அறுபத்தி எட்டு மதிப்பெண்களும், ஹாசினி நானூற்று இருபத்தி இரண்டு மதிப்பெண்களும் பெற்று முதல் மூன்று இடங்களை கைப்பற்றினர். இதேபோல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜெயபிரதா நானூற்றி பதினேழு மதிப்பெண்களையும், யாழினி நானூற்றி பதினைந்து மதிப்பெண்களையும், கௌசல்யா நானூற்றி பதிமூன்று மதிப்பெண்களையும் பெற்று முதல் மூன்று இடங்களை கைப்பற்றினர். பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை பள்ளியின் பொறுப்பாசிரியர் மனோன்மணி, தலைமை ஆசிரியர் சிவசங்கரி பாராட்டி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தனர். மேலும் மிக சிறந்த தேர்ச்சிகளை அளித்த ஆசிரியர்களுக்கு வாழ்த்து கூறி பாராட்டி சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஆர் எல் வி பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். என் சிவகுமாரன் மாநில தலைவராக நியமனம். புதுச்சேரியில் அரசியல் சார்பற்ற மக்கள் இயக்கமாக கடந்த பதினாறு ஆண்டு காலமாக இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் பி பி ஆர் பி என்ற பெயரில் வாட்ஸ்அப் குரூப் மூலம் மக்களின் தேவைகளை அறிந்தும் அதனை தீர்க்கின்ற வகையில் அரசுக்கும் மக்களுக்கும் உறவு பாலமாக இருந்து செயல்பட்டு வருகிற ஆர் எல் வி ஜனநாயக பேரவையில் சமீபத்தில் பழைய மாநில நிர்வாகிகள் கமிட்டியை கலைத்துவிட்டு புதிய மாநில அமைப்பாளராக சிவகுமரன் நியமிக்கப்பட்டார். அதன்படி முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, ஏம்பலம், ஊசுடு, இந்திரா நகர், வில்லியனூர் ஆகிய ஏழு தொகுதிகளுக்கு தொகுதி அமைப்பாளர்களையும் மாநில மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணிகளுக்கு அமைப்பாளர்களும் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவைக்கு ஆறு பேர் கொண்ட புதிய மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். இதில் மாநில தலைவராக நடிகர் சூர்யா ரசிகர் மன்றத்தின் முன்னாள் தலைவர் சிவகுமரன் நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணனும் கணேஷ், மாநில பொதுச் செயலாளராக சிறுவயதில் இருந்தே மக்கள் நலனில் அக்கறை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தொடர் நிலையாக உதவி செய்து வரும் சமூக ஆர்வலர் மாஸ்கோ பொதுச் செயலாளராகவும், லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த கோமதி பொருளாளராகவும், அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த ராஜகுரு செயலாளராகவும் நியமித்து மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். முன்னதாக மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள எஸ் மாஸ்கோ ஆர் எல் வி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்து ஆசி பெற்றார். இதில் ஆர் எல் வி பேரவையின் மாநில இளைஞரணி அமைப்பாளர் ரவிவர்மன், முதலியார்பேட்டை அமைப்பாளர் சுப்பிரமணியன், வில்லியனூர் தொகுதி மகளிர் அணி அமைப்பாளர் பரமேஸ்வரி ஆகியோர் உடன் இருந்தனர்.
எல்லாருக்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நாங்கள் வந்து செஞ்சு வந்திருக்கோம். இப்போ அதில் வந்து பழைய கமிட்டியை கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மாதம் ஒரு முடிவெடுத்து அந்த பழைய கமிட்டியை கலைச்சாச்சு. அந்த பழைய கமிட்டியை கலைச்சிட்டு புது கமிட்டியில் புதுசாக வந்து மாநில அமைப்பாளராக நண்பர் சிவகுமார் என்பவரை நம்ம போட்டோம்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு தேரோட்டம். புதிதாக செய்த தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்த முதல்வர் ரங்கசாமி தேரோட்டத்தை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் நூற்றி பத்தாம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் செய்யப்பட்டு சிம்ம வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி புதிதாக செய்யப்பட்ட திருத்தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்து முதலாம் ஆண்டு தேரோட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார்கள். மேலும் பிரகாரத்தில் இருந்து புறப்பட்ட திருத்தேரோட்டம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்து அடைந்தது. இந்த தேரோட்டத்தில் அரியாங்குப்பம் மட்டுமன்றி சுற்றுப்புறத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஒடிசாவில் இருந்து கடத்தி வந்து கஞ்சா விற்ற இரண்டு வாலிபர்கள் கைது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் உயர்ந்து உள்ளது. கல்வித்துறை அறிவிப்பு. புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு தேரோட்டம் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.